போராட்டம் இது போராட்டம். ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் பேருந்து நிறுத்தம் அருகில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி தலைமையில் திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கையில் திமுக அரசுக்கு எதிரான வாக்கியங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கேற்றனர். மனித சங்கிலி போராட்டத்தில் பேசிய எஸ் பி வேலுமணி, திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள் மக்களுக்கு எதையுமே செய்யாமல் ஆட்சி நடத்துகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சியில் விதிக்கப்படும் அளவிற்கு வரிகள் விதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த அதிமுக பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் எந்த வரியும் உயர்த்தப்படவில்லை. திமுக ஆட்சியில் மட்டுமே அடிக்கடி வரி உயர்த்தப்படுகிறது. எந்த வளர்ச்சி திட்டமும் நடக்கவில்லை. கோவைக்கு இத்தனை பாலங்கள் வர காரணம் எடப்பாடி தான். அனைத்து பாலங்கள் எடப்பாடி பெயரை தான் சொல்லும். எளிமையான முதல்வராக இருந்து பிரம்மாண்டமான திட்டங்களை கொடுத்தவர். கோவை அரசு மருத்துவமனை அதிமுக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்டது. விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்தால் ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். ஆனால் இன்னும் திமுக செய்யவில்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும். இனி ஒரு வருஷம்தான் இந்த ஆட்சி. அடுத்து எப்ப தேர்தல் வந்தாலும் எடப்பாடி தான் முதல்வர். ரொம்ப கேவலமாக உள்ளது. எதையும் செய்யாமல் ஆட்சி நடத்தி வருகின்றனர். காவல்துறையினர் கைகள் கட்டப்பட்டுள்ளது. எங்கும் போதைப் பொருள் விற்கப்படுகிறது. வருங்காலம் அழிந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்றார். மின் கட்டண உயர்வால் கோவையில் தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு, மாநில அரசு தலையிட்டு தொழில்களுக்கு கடன் வழங்கி பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும். போதைப் பொருட்கள் விற்பனையை உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்று கூறினார்.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசை கண்டித்து கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் ஆணையின்படி மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் பகுதியிலே நூறு சதவீதம் நூத்தி ஐம்பது சதவீதம் வரியை உயர்த்தினார்கள். இன்றைக்கு வருடம் ஆறு சதவீதம் மீண்டும் உயர்த்தியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் தாமதமாக கட்டினால் ஒரு சதவீதம் அபராதம் என்று அதையும் உயர்த்தியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மின் கட்டணம் கடுமையான விலை உயர்வு, அதே போல பீக் அவர் மின் சார்ஜ் என்று அப்படி ஒரு விலை உயர்வு என்று பல்வேறு பிரச்சனைகள். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு போதைப் பொருள் விற்பனை என்று, அதே போல இந்த மூன்று ஆண்டுகளாக இன்னைக்கு கோவை மாவட்டத்திலே எந்த திட்டங்கள் வரவில்லை என்று இதையெல்லாம் கண்டித்து அண்ணன் எடப்பாடியார் உத்தரவுக்கிணங்க மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் இன்றைக்கு கோவை மாவட்டம் முழுவதும் நடந்து முடிந்தது. இப்பொழுது நம்முடைய கோவை புறநகர் தெற்கு மாவட்டத்திலே குனியமுத்தூர் பகுதியிலே நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப நூறு சதவீதம் நூத்தி ஐம்பது சதவீதம் அந்த விலை உயர்வையே அவங்களால் கட்ட முடியல. இன்றைக்கு வருட வருடம் ஆறு சதவீதம் என்று உயர்த்தியுள்ளார்கள். அதே போல மின்சார கட்டணமும் வருட வருடம் உயர்த்தியுள்ளார்கள். ஆகவே இன்றைக்கு கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போதும் சரி, எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதும் சரி, கொரோனாவெல்லாம் வந்தது. இன்றைக்கு எல்லாமே லாக்டவுன். அந்த நேரத்தில் கடை இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானமே இல்லை. அந்த நேரத்திலையும் கூட, அப்போ நான் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தேன். அந்த நேரத்திலையும் கூட மத்திய அரசும் கூட சில நிதியெல்லாம் வருவதற்காக சில கட்டணத்தை உயர்த்த வேண்டும் சொன்னாங்க. அப்போ கூட என் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக நான் உயர்த்த மாட்டேன், அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது உயர்த்த மாட்டேன், கண்டிப்பாக மக்கள் மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள். இன்னைக்கு கொரோனா தொற்று வந்திருக்கிறது, இன்னைக்கு லாக்டவுன் ஆயிருக்குது, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை என்பது உண்மைதான். இருந்தாலும் கூட மக்களுடைய சிரமத்துக்கு கூடுதல் சிரமத்தை உருவாக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு சொத்து வரி உயர்த்தவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கம் இன்னைக்கு உயர்த்தியது மட்டுமல்ல, கூடுதலாக வருட வருடம் ஆறு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறது. கண்டிப்பாக உடனடியாக அந்த கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதே போல கோவை மாவட்டம் முழுவதும் தொழில்கள் நிறைந்த மாவட்டம். இந்த பீக் அவர் இந்த சார்ஜினால பாத்தீங்கன்னா, பீக் அவர் மின்சாரம் தருவதனால் பாத்தீங்கன்னா, மின் மின் சார்ஜினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். தொழில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற மாநிலங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த தொழில்களை பாதுகாக்க பாதுகா பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு திமுக அரசும் மத்திய அரசும் தலையிட்டு தொழில்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். பீக் அவர் மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கூடுதலாக வட்டி இல்லாத கடன், புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது திருப்பூருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூறு கோடி ரூபாய் வட்டி இல்லாத கடன் கொடுத்தார். அதே போல இன்றைக்கு கடனை கொடுத்து தொழில்களை வளப்படுத்த வேண்டும். அப்பதான் தொழிலாளருக்கு வேலை இருக்கும். மற்ற மாநில தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை இருந்து இருக்கக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம், தமிழ்நாடு. இன்றைக்கு இங்க இருக்கிற தொழிலாளருக்கு இன்றைக்கு வேலை இல்லை. ஆகவே கடுமையாக இன்றைக்கு இந்த அரசும் மத்திய அரசு ரெண்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்து, அதே போல இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் எந்த திட்டம் வரல, எந்த திட்டம் வரல. இன்னைக்கு பார்த்தா எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இன்னைக்கு கோவை மாவட்டத்துக்கு கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார். மிகப்பெரிய வளர்ச்சி, ஐம்பது ஆண்டுகள் அது வளர்ச்சி தந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம், மத்திய குடிவான திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், ஆனைமலை நல்லா திட்டம் சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு அத்தனை திட்டங்களை வாரி வாரி கொடுத்தார். இன்னைக்கு ஒரு திட்டமே வரல. ஆகவே கண்டிப்பாக டேமேஜான சாலை ரோடையிலாவது போட வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி முதலமைச்சர் வருவார், மீண்டும் கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு விடுபட்ட திட்டங்களை எங்களுக்கு செய்து தருவார் என்று சொல்லி கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எப்பொழுது ஆட்சி மாற்றம் வரும், அப்பொழுது எடப்பாடி முதலமைச்சர் வருவார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த அரசு இனியாவது விழித்துக் கொண்டு இந்த விலைவாசி உயர்வை உயர்வை சொத்து வரி உயர்வை, மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.